Hi guys, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாம்பே சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 4 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 ரெட் சில்லி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காஞ்சதும் உளுந்தம்பருப்பு, கடுகு, அப்புறம் கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணி வந்தால் தான் அது வாசனை வந்து ரொம்ப டேஸ்டியாக நமக்கு கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து நம்ம ஜிஞ்சரும் கார்லிக்கும் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா அதையும் வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் 2 ரெட் சில்லி போட்டுக்கோங்க. ரெட் சில்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா அப்படியே நல்லா சாட்டே பண்ணுங்கள். இப்போ அது பண்ணும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லா வெங்காயம் வந்து வதங்கும். அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு அதுக்கு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரே ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க. அதை வச்சு ரெடியானதையும் அது வந்து வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் நம்ம பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலக்கி நம்ம வந்து வதக்குன தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து கலந்துடணும். கலந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் அதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்கணுன்னா நம்ம வந்து டர்மரிக் பவுட்ரு கொஞ்சம் சேர்க்கணும், ஒரு ஸ்பூனு. அப்புறம் நம்ம கடலை மாவுக்கு வந்து உப்பு சேர்க்கலாம் இல்லையா, அதனால் அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா அருமையான பாம்பே சட்னி ரெடி. நம்ம வந்து பூரிக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.